தூத்துக்குடி மாவட்டம் முள்ளக்காடு அருகே தாயுடன் தகாத உறவில் இருந்தவரை மகன்கள் அரிவாளால் வெட்டி படுகொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. முள்ளக்காடு ராஜீவ் நகரைச் சேர்ந்தவர் முனியசாமி. உப்பள தொழிலாளியான இவருக்கு திருமணமான நிலையில் இவரது மனைவி மனநலம் பாதிக்கப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கணவரை இழந்து தனியே வசித்து வந்த அதே பகுதியைச் சேர்ந்த நிர்மலா என்பவருடன் முனியசாமி தகாத உறவில் இருந்து வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதையறிந்து ஆத்திரத்திற்குள்ளான நிர்மலாவின் இரு மகன்கள் சம்பவத்தன்று சைக்கிளில் சென்று கொண்டிருந்த முனியசாமியை அரிவாளால் வெட்டி படுகொலை செய்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் முனியசாமியின் உடலை கைப்பற்றி மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் தலைமறைவாக உள்ள சகோதரர்கள் சதீஷ் மற்றும் சுதாகரை வலைவீசி தேடி வருகின்றனர். இதனிடையே முள்ளக்காடு பகுதியில் அதிகரித்து வரும் போதை பழக்கத்தால் முனியசாமியை இருவர் கஞ்சா போதையில் வெட்டி கொன்றதாக கூறி குற்றம் சுமத்திய அவரின் உறவினர்கள் உடலை வாங்க மறுத்து போராட்டத்தில் ஈடுபட்டது பரபரப்பை ஏற்படுத்தியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.